வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் பயங்கரமாக வதைக்கப்படுறாங்க அது இதுன்னு ஒரு சில விஷமிகள் பரப்பின ஃபேக்கான வீடியோவை நம்பி பீகார் சிஎம்ஏ ரியாக்ட் பண்ற அளவுக்கு விவகாரம் பெருசா போச்சு. இது அதோட நின்றுன்னு பார்த்தா parithabangal channel இருக்குல்ல, அது வரைக்குமே பரிதாப நிலையை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். 1 லட்சம் பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் அதிகபட்சம் 10 பேர் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். அந்த 10ல் ஒருத்தர் டாமினண்ட்டாக இருக்காரு, யூடியூப்ல அவர் கான்டென்ட்டை போட்டாலே மில்லியன் வியூஸ் கன்ஃபார்ம்பா அப்படின்னு நம்பிக்கைக்குரிய சேனலாக மாறுறது 1-2 மட்டும்தான். அப்பேற்பட்ட பிரதான இடத்தை பிடிச்ச சேனல் தான் parithabangal. நிறைய பேர் அந்த சேனலை பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானும் மிஸ் பண்ண மாட்டேங்க வீடியோவை, தொடர்ந்து பார்ப்பேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன். அதாவது சமூக பிரச்சனைகள் சம்மந்தமாக இருக்கட்டும், மற்றபடி ஒன்லி ஹியூமர் சம்மந்தமான விஷயங்களாக கூட இருக்கட்டும், கான்டென்ட்டை அப்படி மேக் பண்ணி வெளியிடுவாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும், ரசிக்க முடியா இருக்கும். ரெண்டே பேர் தமிழக மக்களை சிந்திக்கவும் சிரிக்க வைக்க முடியுமாப்பா அப்படின்ற கேள்விக்கு இவங்க பதில் கொடுத்துருந்தாங்க, ஆமா முடியும்ட்டு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சேனல்கள் parithabangal. அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஒரு சிலருக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், ஏன்னா எல்லாருக்கும் ஒரே டேஸ்ட் பிடிக்கிறது இல்லையா, ஒரு சிலருக்கு இருக்கலாம். இந்த சேனலோட க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 4.53 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. சேனல் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8ஆம் தேதி 2018வது வருஷம். வியூஸ் மட்டுமே கவுண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா வருது கிட்டத்தட்ட 80 கோடி வியூஸ் வரைக்கும் நெருங்கிடுச்சு. இந்த அளவுக்கு மேசிவான ரீச் மக்கள் கிட்ட இருந்து சப்போர்ட்டா இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் விடுங்க, அவங்க ஒரு வீடியோவை சமீபத்தில் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. செம ரெஸ்பான்ஸுங்க அந்த வீடியோவுக்கு. அதாவது அந்த சேனல்ல போடப்பட்டிருந்த வீடியோஸ்லயே அதிகமாக வியூஸ் போன வீடியோன்ற பேரு இந்த வீடியோ கிடைச்சது. இதை பப்ளிஷ் பண்ண நாள் பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி. 13 நிமிஷம் 12 செகண்ட் ஓடக்கூடியதான் இந்த வீடியோ. அந்த வீடியோக்கு கேப்ஷன் பார்த்தீங்கன்னா வடக்கு ரயில் பாவங்கள்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் இந்த வீடியோ கிடைச்சிருக்க வியூஸ் எவ்வளோ தெரியுமா? 9.2 மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த சேனலில் போட்டதுலேயே அதிகப்படியான வியூஸ் போன வீடியோவா இதை பார்க்குறோம். இந்த வீடியோ பற்றி நான் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறதே பல பேரும் பெருசாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 14,419 பேருக்கும் மேலே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கமெண்ட்ஸ் குவிஞ்சிருக்கு கீழே. அதுலேயும் டாப்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நிலைமையை சரியான நேரத்தில் சொல்வதற்கு மிக நன்றி அண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கமெண்ட்டுக்கு 21,000 பேருக்கு மேலே லைக் மட்டுமே பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படியே ஒவ்வொரு கமெண்ட்ஸாக படித்து பார்த்தீங்கன்னா 0% cringe, 100% comedy, 1000% truth, இதுதான் நம் மாநிலத்தின் நிலைமை. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா சிரிப்பதற்கு மட்டும் இல்லாமல் சிந்திக்கவும் தமிழ்நாடு எதிர்காலத்தில் என்னவாகும் என்ற அச்சம் உருவாகிறது, இப்படி ஒரு காணொலியை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்ற கமெண்ட்டு. இப்படி நிறைய பேரும் இந்த குறிப்பிட்ட வீடியோ இருக்குல்ல அதுக்கு ஆதரவு தெரிவித்து கமெண்ட் போட்டிருக்காங்க. எதிர்ப்பா ஒரு சில கமெண்ட்டும் அங்கங்க பார்க்க முடிஞ்சுது.
இவ்வளோ விஷயங்கள் அந்த ஒரு வீடியோ சார்ந்து மட்டுமே நடந்திருக்கு. சரிப்பா, ஜனவரி மாதம் பப்ளிஷ் பண்ண வீடியோ, அதை பற்றி இப்போ பேசுறதுக்கு என்ன அப்படி நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏற்பட்டிருக்கு. கேஸ் வரைக்கும் போயிருக்காங்க தெரியுமா? இந்த parithabangal சேனலை முடக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சிலர் கோரிக்கைகளை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவகாரம் அப்படி போயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான். எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிதோ அதே அளவுக்கு இப்போ ஒரு சிலர் அப்படியே திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வீடியோக்கு எதிராக. ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், பீகார் சிஎம் நிதிஷ்குமார் அவர்களே டைரக்டா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன இது போல பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்களாமே, இங்க ஊடகங்கள் பத்திரிகைகள் இது போல செய்தி வந்துகிட்டே இருக்கு, பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு அது இதுன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் நிதிஷ்குமார் அவர்கள் நேர்லயே சந்திச்சிட்டாரு. இல்லைங்க அது போல எதுவுமே இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்க, இன்னொரு பக்கம் பீகார் ஜார்க்கண்டை சேர்ந்த குழுவினர் தமிழ்நாட்டுக்கு நேரில் வந்து கள ஆய்வு பண்ணாங்க. பண்ணி பார்த்துட்டு இது போல பீகார் தொழிலாளர்கள் அடிக்கப்படுறதாவும் கொல்லப்படுறதாவும் இந்த வட இந்தியாவில் வீடியோஸை ஷேர் பண்ணாங்களா, அதெல்லாம் ஃபேக் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஃபேக்கா வீடியோ பரப்பி இந்த பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்த ஒரு சில விஷயங்கள் முயற்சி பண்ணாங்களா, அவங்களுக்கு யாராவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ற ப்ராசஸும் பெருசா போயிட்டு இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. அதுவும் ஹோலி பண்டிகை நெருங்க இருக்கின்றதுனால நிறைய பேரும் இந்த வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து அவங்க ஊருக்கு சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அதையும் போட்டோஸா வீடியோஸா எடுத்து ஒரு சில விஷயங்கள் என்ன பரப்பி விட்டாங்க பாத்தீங்களா, எல்லா வடமாநில தொழிலாளர்களுக்கும் பயம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அவங்க தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் கிளம்புறாங்க அது இதுன்னு திரும்பவும் வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு விஷயம் போய்கிட்டு இருக்கு. இது பெருசான அதே நேரத்துல தான் நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களும் ஒரு வீடியோவை வெளியிட்டு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதெல்லாம் ஃபேக்கான வீடியோஸ்னு அதை தான் அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் போதுங்க. தமிழ்நாடுன்ற ஒரே ஒரு மாநிலத்தை மையப்படுத்தி சுத்தி பல பேரும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல் பின்புலம் இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. இந்த விஷயத்தினாலதான் இப்ப இந்த வீடியோ இருக்கு பாருங்க, பரிதாபங்களோட அந்த வடக்கு ரயில் பாவங்கள், இந்த வீடியோவை பல பேருமே சாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்பா ஏதோ பசங்க காமெடியா பண்ணிருப்பாங்க, இதுக்கெல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம நியூட்ரல் ஸ்டாண்டே எடுக்கலாம், ஒரு பக்கம் சாயவே வேண்டாம். அந்த வீடியோல என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதையெல்லாம் கேட்டுட்டு இது ஜஸ்ட் நகைச்சுவா எடுத்துக்கிட்டு போயிருக்க வேண்டியதா இல்ல ப்ராப்ளமேட்டிக்கு உட்படுத்த வேண்டியதான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். ரைட்டு, இந்த ரயிலுக்குள்ள இந்த ஒரு ஷாட் வருங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கோபி அவர்களும் சுதாகர் அவர்களும். அப்போ ஒரு ஹிந்தி வார்த்தையில ஒரு ப்ரொனவுன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். மே பைசா தே ரஹா ஹூ ஆன்ட்டு இந்த ஆன்ற எழுத்த ஒரு மாடலேட் பண்ணியிருப்பாருங்க. அப்படியே இந்த வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்களே அவங்களோட ஸ்லாங்கை ஒத்து இருக்கும். ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸ்ல அடிச்சுக்க முடியாது, கிங்கு தான், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை ஏதோ வட மாநிலத்தவர்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு, அவங்க பேசுற விதமே அப்படி இருக்கு, அது இதுன்னு கிளப்பி விட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த எங்க பார்த்தாலுமே வாயில பாக்க போட்டு மென்னு துப்பிக்கிட்டே இருப்பாங்க, இதுதான் அந்த வடக்குல இருந்து வர்ற மக்களோட பிரதான வேலையா இருக்குன்ற மாதிரி ஒரு சித்தரிப்பு இடம் பிடிச்சிருக்கும். ரெண்டு. மூணாவது, ரயில்ல பயணம் பண்றாங்களா பயணிகள், இவங்களுக்கு கடுமையான இடையூறை இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் உள்ள இருக்கும்.
அதாவது சமீபத்தில் கூட திருவொற்றியூர்ல ஒரு விஷயம் நடந்துருந்துச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வீடியோவோடு பார்த்துருப்பீங்க. இது போல ரிசர்வ் பண்ணப்பட்ட ரயில் பெட்டிகளுக்குள்ள பல பேர் ஏறி இருக்காங்க, இவங்களால மாணவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு இது போல விஷயம்லாம் நடந்துச்சு. அவங்க உண்மையிலே நடந்ததை எடுத்து காட்டுறோம், பல நாட்களும் நடந்துட்டு இருக்கிறதை எடுத்து காட்டுறோன்றதுனால இந்த சீக்வன்ஸ் உள்ள வச்சாலும் தெரியல, பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி காட்சி ஒன்று இருக்கும் அதே வீடியோவில். அதுக்கப்புறம் இது பயங்கரமாக ட்ரெண்டான ஒரு கான்வர்சேஷனுங்க. அதாவது கீழே நம்மளை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒருத்தர், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர், மேலே இருக்க வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க இருப்பாங்களா, அவங்கள ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இவங்க, இந்த ரெண்டு தரப்புக்கு இடையில நடக்கிற அந்த கான்வர்சேஷன்ல இவர் சொல்லுவாப்புல, நாங்கள் 1000 ரூபாய் கேட்குறோம் வேலை செய்யறதுக்கு அப்படின்ட்டு. அப்போ மேலே இருக்கிற கேரக்டர் என்ன சொல்லுவாப்புல, நாங்கள் 200 ரூபாய்க்கு பண்றோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் மாமா 80 ரூபாய்க்கு வேலை செய்வார் அப்படின்ட்டு இன்னொரு டைலாக் டெலிவரி மேலேருந்து கீழே விடும். புரியுதா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு? நாம கேட்குற கூலி இருக்கு பார்த்தீங்களா, இங்கே கட்டட வேலை செய்கிறவங்களாவே எடுத்துக்கோங்களேன், இந்த கூலியை விட வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க வாங்குற கூலி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதான் இங்கே ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் விட அல்டிமேட்டாக இந்த ரயிலில் கழிவறை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அமர்ந்துக்கிட்டு இது போல் வெளிமாநில தொழிலாளர்கள் பயணம் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற நம்ம மக்கள்லாம் அவசரத்துக்கு கழிவறைக்குள்ளே போகணுன்னாலும் விட மாட்டாங்க, டிடிஆர் பயத்தில் இவங்க உள்ளே உட்காந்து பயணம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு ஒரு சித்தரிப்பு உள்ளே இருக்கும். இவ்வளோ சித்தரிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் வெறும் நகைச்சுவையாக மட்டும் எடுத்துக்குவீங்களா, இல்லை இதையும் சீரியஸாக பார்த்து இவங்க வேணும்னே பண்ணுறாங்கப்பா அப்படின்னு முத்திரை குத்துவீங்களா? இப்போ அந்த ரெண்டு விஷயங்கள் சார்ந்து எந்த நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நான் இதில் எந்த ஸ்டாண்டும் எடுக்க விரும்பல, நடக்கிறத அப்படியே கொண்டு வந்து உங்க முன்னாடி வைக்கிறேன், அவ்வளோதான். Okay, right. இந்த parithabangal channel இந்த வீடியோ விட்டதுனாலேயே இந்த சேனலையே தடை செய்யணும் அப்படின்னு ஒரு கட்சி வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகே, இதுக்கு அடுத்தபடியா அந்த வீடியோவுக்கு எதிராக சட்ட முயற்சி மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து சென்னை சிவில் இன்ஜினியரிங் சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, இதோட தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாருங்க. சந்திச்சு அந்த பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்படுறதா அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அது ஃபேக்குன்றதை இவரும் அந்த இடத்துல உறுதிப்படுத்திட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு இங்கே வெளிமாநில தொழிலாளர்கள் நிலைமை என்னவா இருக்குன்னு நிறைய விஷயங்களை அவர் அடுக்கினாருங்க. அதெல்லாம் முடிஞ்சு வெளியே வர்றப்பதான் அந்த parithabangal சேனலோட வீடியோ இருக்குல்ல, அதை பற்றியும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் அடுக்கி இருந்தாப்புல. பிரைமரியா பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான் வரலாம். நம்ம புலம்பெயர் தொழிலாளர்கள் எண்ணிக்கை இப்போ குறைஞ்சிருக்கு, அவங்க இருந்தாதான் வேலை ஒழுங்கா நடக்கும் அப்படின்றாங்க. இது அவரே சொல்ற விஷயங்க. ஏன்னா எதுக்காக இந்த சங்கத்தை சேர்ந்தவங்க நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட மாநில தொழிலாளர்கள் அதிகமாக இங்கே வேலைக்கு வர்றது என்ன வேலைக்கு? ஐடி வேலைக்கு வராங்க, கட்டுமான தொழிலை நம்பி தான் வராங்க, கட்டட வேலைகள் அதிகமாக. ஸோ அதனால தான் இவங்களோட ஸ்டேட்மெண்ட் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தலைவர் சொன்ன விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கடந்த 10 நாட்களாக தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண சூழ்நிலை வடமாநில தொழிலாளர்களுக்கு இங்கே ஏற்பட்டுள்ளதாக ஒரு வதந்திகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகிறது. இந்த பரப்பப்படும் வீடியோ ஆனது தமிழ்நாட்டில் பரப்பப்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த வீடியோ நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து பரவி இன்றைக்கி வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை இன்றைக்கி உருவாகிருக்கு. அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து வேலை பார்த்துட்டு இருக்க வடமாநில தொழிலாளர்களோட குடும்பத்தார்கள் அங்கே பார்க்கும் வண்ணம் அந்த வீடியோ அங்கே பரப்பப்பட்டு அங்கேருந்து இங்கே வேலை பார்க்குற அத்தனை தொழிலாளர்களையும் திரும்பி வாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கி வந்து வடமாநில தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட இது ஹோலி பண்டிகை காலமாக இருந்தாலும் அதையும் தாண்டி இன்றைக்கி வடமாநில தொழிலாளர்கள் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணத்தோட 90%, 70லேருந்து 90% பேர் இன்றைக்கி வந்து வெளியேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்க வெளியேறதை நம்ம வந்து சாதாரணமாக விஷயமாக எடுத்துக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை பார்க்குறது அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து எந்த விதத்திலும் தொழில் போட்டி கிடையாது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு தெரியப்படுத்திக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து தொழிலாளர், அதாவது கட்டிட தொழிலாளர்களாக இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தேவை வந்து அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி கட்டிட தொழிலாளர்களுக்கு வந்து இன்றைக்கி பற்றாக்குறை மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை நிலவுவது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி கட்டிட தொழிலாளர்கள் இன்றைக்கி ஒரு 100 பேர் தேவை அப்படின்னா நம்ம ஆட்கள் வந்து நம்ம தமிழக தொழிலாளர்கள் 40% பேர் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. மீதி 60% பேர் இன்றைக்கி இல்லை. நம்மளுக்கு வர வடமாநில தொழிலாளர்களே பற்றாக்குறையாக தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றாங்க இல்லையா, அவங்களே நம்மளுக்கு பற்றாக்குறையாக இருக்குது, இன்னும் அதிகமாக தேவைப்படுது. அதான் உண்மை. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு 10 நாளாக வந்து லேபர்லாம் போன தொட்டி எங்களுக்கு எவ்வளோ பெரிய தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் தான் அது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து என்னோடய சைட்லேயே நான் மற்ற என்னோடய அசோசியேஷனில் உள்ள பல நண்பர்களோட சைட்லேயும் நடக்கிறது, என்னோடய சைட்லேயே இன்றைக்கி 10 நாளாக டைல் ஓட்டுற லேபர் இல்லை, பிளாஸ்டிங் பண்ணுற, அதான் பூச்சி வேலைன்னு சொல்லுவாங்க, பூச்சி வேலை பண்ணுற லேபர் இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ எனக்கே அந்த இம்பேக்ட், அந்த பிரச்சனை வந்து எனக்கும் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்க போன தொட்டி, இவங்கெல்லாம் இல்லாத தொட்டி நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு முதல்ல வந்து தொழில் முடக்கம் ஏற்படுங்க. இந்த தொழில் முடக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கலாம் என்ன அப்படின்றது. தொழில் முடக்கம் ஏற்பட்டால் என்ன ஆக போகுது, ஒன்றும் நம்ம லேபரை வச்சு நம்மள்கிட்ட லேபர் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம வளர்ந்துட்டோம், நம்ம அடுத்த கட்டத்தை நகர்ந்துட்டோம். நம்மளோட இங்கே உள்ள இளைஞர்கள் அடுத்த கட்டத்தை, அதாவது கட்டுமான தொழிலில் கூலி தொழிலில் ஈடுபடுற அதான் இருந்தாங்க. அது ஒன்றும் தவறாக சொல்லலை, பட் எல்லாருமே நம்ம மேன்மையாக வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால நம்மளுக்கு நாளுக்கு நாள் இன்றைக்கி வந்து இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, இன்னும் 2 வருஷம் கழிச்சு இதை விட கூடுதலான டிமாண்ட் இருக்கும். இன்றைக்கி அது வந்து எங்களுக்கு தொழில் முடக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதை சார்ந்துள்ள அத்தனை தொழில்களும் முடங்கும்.
அதாவது சார்ந்த தொழில்கள் என்ன அப்படிங்கிறது என்னன்னு சொல்லலாம். இன்றைக்கி ஹார்ட்வேர் ஷாப் இன்றைக்கி இருக்குது. ஹார்ட்வேர் ஷாப்பில் வந்து இன்றைக்கி சிமெண்ட்டு மூட்டையோட அவங்களுக்கு விற்பனை விகிதம் குறைய ஆரம்பிக்கும். அவங்களுக்கு ஒரு டைல்ஸ்னால் டைல்ஸோட விற்பனை விகிதம் குறைய ஆரம்பிக்கும். பெயிண்ட்னா பெயிண்டோட விற்பனை விகிதம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் அரசுக்கு ஒரு பெரிய வருவாய் இழப்பு ஏற்படும். ஸோ இப்போ நாங்கள் ஒரு சிமெண்ட்டு 360 ரூபா மூட்டை கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா அதில் ஜிஎஸ்டி சேர்த்து தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ அந்த ஜிஎஸ்டிங்கிறது அரசுக்கு ஏற்படுற வருவாய், அது அவங்களுக்கும் அந்த வருவாய் வந்து இழப்பாய் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது வருவாய் இழப்பு அரசுக்கு ஆகுது, எங்களுக்கு தொழில் முடக்கமாகுது. இதை நம்பி எத்தனை தொழிலாளர்கள், எத்தனை குடும்பங்கள் இருக்குது. இந்த ஹார்ட்வேர் ஷாப்பில் வேலை பார்க்குற ஊழியர்கள் இருக்காங்க, அவர்களும் தமிழர்கள் தான். இன்றைக்கி மணல் லாரி, ஜல்லி இவங்க சப்ளையர்ஸ் அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து தேவை வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கும். ஸோ இதை நம்பி நம்ம டிபெண்ட் பண்ணி இப்போ சிமெண்ட்டு தயாரிக்கும் ஆலைகளை வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும். ஸோ ஆலையிலேருந்து அந்த சிமெண்ட்டு பேக்கை, சிமெண்ட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, கவர், அந்த கவர் தயாரிக்கிறது வரலும் இது பாதிக்கப்படும். ஸோ இதை டிபெண்ட் பண்ணி எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு செயின் லிங்க் பேர் சார். இது வந்து ஒரு செயின் லிங்க் பேர். இன்றைக்கி வடமாநில தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம வந்து சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். அவங்க நம்மளோட வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த கூட்டத்து வழியாக, நான் இந்த ஊடகத்தின் வழியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க நம்மளோட வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேலை செஞ்சால் தான், ஏன்னா நம்மள்ட்ட பற்றாக்குறை, ஆல்ரெடி நம்மள்ட்ட லேபர் இல்லை. ஸோ அவங்க வேலை செஞ்சால் தான் ஹார்ட்வேர் கம்பெனி, டைல்ஸ் கம்பெனி, அதை நம்பியுள்ள சிமெண்ட் கம்பெனி, மணல், ஜல்லி எல்லாமே வந்து உற்பத்தி வந்து நார்மலாக இருக்கும். இதெல்லாம் முடங்குறதுக்கான அபாயம் உண்டு. இதை வந்து இதுக்காக வந்து தமிழக அரசு கடந்த 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து இதை வந்து மிக சிறப்பாக வந்து கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சார் அவர்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி, ஒரு கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்தாங்க. இது மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் மீது வந்து வன்மத்தை கலப்புறவங்க வந்து கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்படுவார்கள், சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதே மாதிரி டிஜிபி சாரும் வந்து சைலேந்திரபாபு சாரும் வந்து ஒரு இண்டிவிஜுவல் வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து ஹெல்ப்லைன் நம்பர்லாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த ஹெல்ப்லைன் நம்பர் வந்து வடமாநில தொழிலாளருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நேரடியாக வந்து அந்த இதை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. எதிர்க்கட்சி தலைவர் கூட நேற்று கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க, இது மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது. ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் சார்பாக நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.
இதுக்கப்புறம் தான் யூடியூப் சம்மந்தமாக ஒரு விஷயத்த சொன்னாருங்க. வடமாநில தொழிலாளர்கள் அண்ட் நாம ரெண்டு தரப்புக்கு இடையில கேப்பை ஏற்படுத்துகிற வேலை நடக்குது, இதை சில யூடியூப் வீடியோக்கள் செய்யுது அப்படின்னு சொன்னாருங்க. ஓகேவா?
வட மாநில தொழிலாளர்கள் தேவை நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இதே நிலை தொடர்ந்துருச்சுன்னா it means இந்த வெளிமாநில தொழிலாளர்களை தமிழ்நாட்டுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு யாராவது கூக்குரலிடுறாங்கன்னா, இந்த விஷயம் பெருசாக மாற ஆரம்பிச்சதுன்னா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இருந்து நாம் அடுத்தபடியாக தொழிலாளர்களை இங்கே இறக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் அதிகமாகிறதுக்காக சர்வசாதாரணமாக ஏதோ ஒன்றத்தை யூடியூப்ல பேசிட்டு போயிடுறாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்கிறத யூடியூப்ல சொல்லணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டோட இமேஜ் நல்லா இருக்குமே தவிர இது போல வீடியோ பண்ற அது இதுன்னு யாராவது போற போக்குல சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அது மக்கள் மனநிலையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் பதிவு பண்ணியிருந்தாங்க.
இன்றைக்கி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வடமாநில தொழிலாளர்கள் நம்ம வந்து நம்மளோடக்கும் அவங்களுக்கும் ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு கேப் உருவாக்குற மாரி ஒரு சிலர், ஒரு YouTubers, ஒரு சிலர் வந்து ஒரு ஃபன்னியாக வீடியோ போடுறாங்க. அது வந்து அவங்க சாதாரணமாக நினைக்கிறாங்க. அந்த வீடியோ போடுறது வந்து சாதாரணமாக நினைக்கிறாங்க. அந்த வீடியோ போடுறதோட தாக்கம் எங்கே இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இன்றைக்கி வட மாநிலம் ஃபுல்லாகவே இன்றைக்கி இந்த வீடியோ ஃபேக் வீடியோ இன்றைக்கி நம்ம அது உண்மை கிடையாது. இது வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து அசாதாரண சூழ்நிலை உருவாகலை. இது வரணும் ஏதேதோ ஒரு ஃபேக் வீடியோ பார்க்கக்குள்ள இப்போ நானே ஒரு மாநிலத்தில் போய் இருக்கிறேன். அந்த மாநிலத்தில் உள்ள அங்கே உள்ள தமிழர்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு ஏதோ ஒரு வீடியோ பரவுனுச்சுன்னா நம்ம வீட்டிலேருந்து எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல, வந்துருங்கப்பா உடனே வந்துரு கிளம்பி வந்துருன்னு. அதே சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. இதை வந்து தமிழக அரசு எடுத்திருக்க நடவடிக்கை வந்து சிறப்பாக இருக்குது. நேற்றெல்லாம் வந்து கேள்விப்பட்டேன், எங்களை மதுரை சங்கத்திலேருந்து எல்லா சங்கத்துலேருந்து சொன்னாங்க, இது மாதிரி விவோ அந்த சைட்டுக்கெல்லாம் நேரடியாக போய் பார்க்குறாங்க, இன்ஸ்பெக்டர்லாம் போயிட்டு ஹிந்தியில் பேசி அவங்களுக்கு வந்து ஒரு இதை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. ஸோ லேபர்களுக்கு இங்கே வந்து பாதுகாப்பு, முறையான பாதுகாப்பு நாங்கள் இங்கே கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத மாநிலம் ஃபுல்லாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ இன்றைக்கி வடமாநில வடக்கன்ஸ் அப்படின்ற ஒரு அவங்கள வந்து எப்படி சரி ஒரு ரொம்ப கீழ்த்தனமாக நம்ம வந்து பேசுகிறதே வந்து அது வந்து ஒரு வருத்தக்கூடிய விஷயங்க. இன்றைக்கி வடமாநிலத்தவர்கள் நம்மளோட தொழில் வளர்ச்சியில் இந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்கவங்கள நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் 2006 2010 எல்லாம் இருந்த வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை பார்த்த சதவீதத்தோட இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நாளாக பார்க்கலாம், ஆந்திரா லேபர்லாம் நிறைய குடும்ப குடும்பமாக இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆந்திரா லேபர்கள் இங்கே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் ஹைதராபாத், இது என்ன வைசாக் போன்ற அந்த ஏரியாவெலாம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டை கட்டுமான பணிகள் அங்கே நடந்துகிட்ருக்கு. அதனால அந்த லேபர்லாம் இங்கே வர்றதில்லை. அதேமாதிரி இப்போ வட இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டுமான பணிகள்லாம் நிறைய அங்கேயும் உருவாகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஆல்ரெடி நம்மளுக்கு வடமாநில தொழிலாளர்களே டிமாண்டு. நான் சொல்கிறது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ் தொழிலாளர்கள் இல்லை, வடமாநில தொழிலாளர்களே நம்மளுக்கு தேவை, இன்னும் அதிகமாக தேவைப்படுது. அதாவது 100 பேர் தேவைன்னா நம்மளுக்கு அவங்க ஒரு 70 பேர் தான் வர்றாங்க.
இன்னும் 30 பேர் அதுலேயே ஷார்ட்டேஜ் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப இன்றைக்கி வந்து நம்ம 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 வந்து இதை வந்து எப்படி எடுத்துக்கணும், தமிழக மக்கள் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். நம்மளோட இளைஞர்கள்லாம் படித்து அடுத்தடுத்தது ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கணும், ஒரு இடத்துல வேலை பார்க்கணும், ஒரு இடத்துல இதாக இருக்கணும் அப்படின்ற நிலைமையை நோக்கி அவங்களாம் போயிட்டாங்க. அப்போ அவங்களாம் நகர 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 இதை நம்ம வந்து வளர்ச்சியாக தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ அந்த கேப்பை எப்படி நம்ம ஃபில்ஃபில் பண்ணுறது? இன்னும் சொல்லப்போனால் வட மாநிலத்தில் இதை விட இந்த மாரி கட்டுமானங்கள் இன்னும் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்லேருந்து லேபர்களை ப்ரொக்யூர் பண்ணுற நிலமை இன்னும் குறுகிய ஒரு சில காலத்தில் வரும். இன்னும் 5-10 ஆண்டுகளில் வந்து லேபரை வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம எப்படி ப்ரொக்யூர், இப்போ நம்ம ஆட்கள்லாம் போய் மலேசியா, சிங்கப்பூர் இதில் எல்லாம் போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அதேமாரி ஆப்பிரிக்கா போன்ற கண்ட்ரிலேருந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணுற மாரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் தமிழக அரசுக்கு நீங்கள் எடுத்திருக்க முயற்சி, நீங்கள் எடுத்திருக்க ஆக்ஷன், நீங்கள் எடுத்திருக்க நடவடிக்கை மிகவும் பாராட்டுக்குரியது. நீங்கள் இதை கரெக்டாக இது பண்ணி எங்களுக்கு வந்து எங்களோட தொழில் முடங்காத அளவுக்கு எங்களோட தொழில் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஊடகத்தின் மேலே ஒரு நீங்கள் எடுத்த ஆக்ஷனுக்கும் ஒரு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேரும் நல்ல திறமைசாலிகள், எந்த மாற்று கருத்தை வேண்டாம். அதில் கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க, அதுலேயே மாற்று கருத்தை வேணாம். நம்மளை சிரிக்க வச்சிருக்காங்க பல நேரம், அதுலேயே மாற்று கருத்து வேணாம். ஆனால் என்ன சொல்றதுன்னு தெரியல, சமீப காலமாக இவங்களுக்கு அடிமேல் அடி விழுந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் நாம கூட ஒரு கான்டென்ட்டை ரொம்ப டீட்டெயிலாக கிட்டத்தட்ட 40 நிமிஷங்கள் வரைக்கும் ரிசர்ச் பண்ணி போட்டிருந்தோம் பாருங்க, இந்த போலி டாக்டர் பட்டம். அந்த டாக்டர் பட்டம் வாங்கினவங்கள இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க, தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அந்த விவகாரம் சூடு பிடிச்சி அந்த ஹரிஷ்ன்றவரை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இது போல காசு கொடுத்து பட்டம் வழங்குற வேலையை பலரும் டீம் டீமாக பிரிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கான்னு ஒரு பெரிய புயல் இப்போதான் கிளம்பி இருக்கு. ஏற்கனவே இந்த போலி டாக்டர் பட்டம் வாங்கின விவகாரத்தில் இவங்க ரெண்டு பேரையும் போட்டு நெட்டிசன்ஸ் பல பேருமே வறுத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இது பத்தாதுன்னு புதுசாக இந்த வழக்கறிஞர் பாவங்கள் இருக்குல்ல, அந்த வீடியோ பேஸ் பண்ணி திரும்ப வறுத்தெடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களே, இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே அந்த ஒரு வீடியோ சார்ந்து நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள், அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்ததா யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்காகவே மத்திய அரசு ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இப்போ அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுவும் யூடியூப் கிரியேட்டர்ஸ் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நம்ம ஏற்கனவே வீடியோ தொகுத்து வழங்கியிருந்தோம், கிட்டத்தட்ட 4.25 லட்சம் பேர் பார்த்துருந்தீங்க அந்த வீடியோவை. அப்போதான் எங்களுக்கே தெரியுது, ஓ கான்டென்ட் கிரியேஷனில் இவ்வளோ பேர் ஈடுபாடாக இருக்கானான்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்களுக்கு யூஸ் ஆகணும் இந்த அப்டேட்டை கொண்டு வந்திருக்கேன். என்னன்னா, நம்ம மத்திய அரசு செலிபிரிட்டிஸ், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், எல்லாரும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். நான் ஒரு விஷயத்த சொல்லி மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னா நானும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். இப்படி எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கைட்லைனை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இவங்க ஒரு சில கைட்லைனை கொடுத்துருந்தாங்க பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி பிளேஸ் பண்ணணும், எப்படிலாம் அதை ஷோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அதை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அந்த கைட்லைன் தான் இது. என்ட்ரோஸ்மெண்ட்ஸ் நோ ஹவுஸ் அப்படின்னு தான் இதுக்கு தலைப்பே இட்டிருக்காங்க இந்த விதிகளுக்கு. அதாவது என்ட்ரோஸ் பண்ணுற பார்த்தீங்களா, நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டு ஏதோ ஒரு ப்ராடக்ட்டோ சர்வீஸையோ அதை எப்படி பண்ணணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, இனிமேல் அப்படிதான் பண்ணணுன்றதான் இதுக்கான அர்த்தம். இல்லை முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ப்ராடக்ட்ஸ், சர்வீசஸ். ஏன்னா நம்ம கிட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வராங்கன்னா ஒன்று ஒரு ப்ராடக்ட்டை அவங்களுக்காக விளம்பரப்படுத்தணும், இல்லைன்னா அவங்க ப்ரொவைட் பண்ண போகிற சர்வீஸை பற்றி விளம்பரப்படுத்தணும். அப்படி என்ட்ரோஸ் பண்ணும்போது ஆடியன்ஸை மிஸ்லீட் பண்ணக்கூடாது. ஸோ இதுக்காக தான் நாங்கள் இந்த விதியை கொண்டு வரோன்னு மத்திய அரசு முதல்ல இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் விதிக்குள்ளேயே இறங்குறாங்க. அந்த விதி என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே முந்தைய விட ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டோம், அதனால ஷார்ட்டாகவே இதை சொல்லிடுறேன். நாம் இந்த ப்ராடக்ட்டோ சர்வீஸோ அட்வர்டைஸ் பண்ணுறப்ப சிம்பிள் அண்ட் கிளியர் லாங்குவேஜில் அந்த குறிப்பிட்ட விளம்பரம் இருக்கணும். இதை பதிவு பண்ணியிருக்காங்க. அதே கண்டென்ட் கூட டிராவல் பண்ணுற மாதிரி அந்த விளம்பரத்தை கொண்டு போகக்கூடாது. ஓகேவா? அதை தான் மத்திய அரசு சொல்ல வராங்க. கண்டென்ட் எது, அந்த விளம்பரம் எது, இதை தனிச்சு காட்டணும், மக்களுக்கு பிரிஞ்சு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைக்குரிய வீடியோவாக அது இருக்காதுன்றாங்க. அப்படி இல்லைன்னா ப்ராப்ளமேட்டிக்னு அர்த்தம். ஹேஷ்டேக் இருக்குல்ல, அதில் அப்படி இல்லைன்னா ஹெட்லைன் டெக்ஸ்ட்டில் இந்த குறிப்பிட்ட அட்வர்டைஸ்மெண்ட் சம்பந்தமான வார்த்தை பதம் இருக்கணுன்றாங்க. அதில் 4 வார்த்தைகளை அரசே கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற வார்த்தை, அப்படி இல்லைன்னா ஸ்பான்சர் அப்படின்ற வார்த்தை ரெண்டாவது, மூணாவது கொலாபரேஷன், நாலாவது பெய்ட் ப்ரொமோஷன். இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்றுத்தையாவது நீங்கள் ஹேஷ்டேக்லேயோ அப்படி இல்லைன்னா ஹெட்லைன் டெக்ஸ்ட்லேயோ கம்பல்சரியாக வைக்கணுன்றாங்க. இதுக்கெல்லாம் மேலே அந்த கான்டென்ட்லேயே நீங்கள் கண்டிப்பாக குறிப்பிட்டு தான் ஆகணும். இன்னும் நீங்கள் அப்லோட் பண்ணுறப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு பாக்ஸ் இருக்கும். நம்ம அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், இந்த பெய்ட் ப்ரொமோஷன் இன்க்ளூட் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லி பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதில் டிக் பண்ணால் இன்க்ளூட் ஆயிருக்குன்னு அர்த்தம், டிக் பண்ணால் இன்க்ளூட் ஆகலன்னு அர்த்தம். யாருமே இதுக்கப்புறம் டிக் பண்ண மறந்துடாதீங்க, பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோவாக அது இருந்துச்சுன்னா. ஏன்ப்பா இதெல்லாம் பழசு தானே, இப்போ நான் புதுசாக இருக்க மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் விவகாரமே இருக்குது. இப்போ மத்திய அரசு முக்கியமாக ஒரு விதியை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயன்படுத்தாத பொருள், பயன்படுத்தாத சேவை, இதை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. டிவி சேனல்ஸ்க்கும் இதே போல் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய நடிகர் நடிகைகள்லாம் இந்த ஷாம்பு வாங்கு, இந்த இதுவை குடி, பெருசாக வளர்ந்துரும், அது இதுன்னு நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு பயங்கரமாக விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாம் அதை பயன்படுத்திருப்பாங்கன்னா என்ன? ஸோ அதுக்கு எப்போ முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல வந்திருக்கு இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு இது போல் பயன்படுத்தாத பொருள், பயன்படுத்தாத சேவையை பற்றி விளம்பரம் பண்ணக்கூடாதுன்னு. நீங்கள் விளம்பரப்படுத்துறதா இருந்தால் அதை முதல்ல நீங்கள் பயன்படுத்தி ஓகே இது வேர்த்து, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் நம்பினா மட்டும் இது போல் ஆடை பண்ணுங்கப்பான்றாங்க. ஆக்சுவலாக ஃபேக்ட் என்ன தெரியுமா, நம்ம இந்தியாவோட ஆன்லைன் என்ட்ரோஸ்மெண்ட்ஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதோட வேர்த் 1275 கோடி ரூபாய். ஓகேவா? இந்த ஒரு செக்மெண்ட்ல மட்டுமே சொல்கிறேன். இதில் தற்காலிகமாக சர்க்கிள் ஏற்பட போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஏன்னா கெடுபிடிகளை அதிகமாக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் பயந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதை நிறுத்த ஆரம்பிப்பாங்க. இது ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம், ஓப்பனாக சொல்கிறேன். நிறுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மார்க்கெட் வேர்த்து கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் தற்காலிகம் தான். ஏன்னா நிறைய புதிய கிரியேட்டர்ஸ் வந்துட்டு தானே இருக்க போகிறாங்க, பழசு போனால் புதுசு வர போகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் இங்கே பாராட்டே தீரணுங்க, கன்சியூமர் அஃபேர்ஸை இந்த டிபார்ட்மெண்ட்டை பாராட்டே தீரணும். ஏன்னா கன்சியூமர்ஸோட நலன் சார்ந்து இவ்வளோ பெரிய முயற்சியில முன்னெடுத்துட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஏன்னா முதல்ல நினைச்சது ஒரு அடி கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து இதை பண்ணுவாங்களான்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் மத்திய அரசுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்ப்பா இப்படியே போனால் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிலைமை என்னவாகிறது? அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணாமல் இருந்தால் எப்படி அவங்க தேர்ட் பார்ட்டியை வச்சு ரெவன்யூ பார்க்குறது எப்படின்னு சில பேர் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு சஜஷன் இருக்குங்க. அதாவது அரசுன்றதே மக்களுக்கானது தான், நாம எல்லாரும் மக்கள் தான். அந்த பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு திட்டம் மட்டும் உனக்கு கையில் இருக்குது, இது எந்த அளவுக்கு கை கூடும் தெரியல. மேபி இதை பரிந்துரையாக முன்வைக்கலாம். அதாவது கூகுளும் இந்தியன் கவர்மெண்ட்டும் கூட்டா ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணலாம். விளம்பரத்திற்கு தகுந்த ப்ராடக்ட் சர்வீஸ் எது எதுன்னு இந்த ரெண்டு தரப்பும் கலந்து பேசி ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணலாம், ஒரு பட்டியலை தயாரிக்கலாம். அந்த பட்டியலில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களோட ப்ராடக்ட்டையும் இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களோட சேவையை மட்டும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே விளம்பரப்படுத்தலாம். மற்றபடி லிஸ்ட்ல இல்லாத எதையுமே விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு பெரிய யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஏன்னா பல பேரும் குழப்பத்தில் இருப்பாங்க, நான் இந்த ஒரு ப்ராடக்ட்டை வந்து விளம்பரப்படுத்த போறேன், ஆனால் எப்படி படுத்துறதுன்னு தெரியல, அரசு ஏதோ ரூல்லாம் போட்டிருக்காங்க எப்படின்னு புரியல, இந்த குழப்பத்தில் இருந்துட்டு கைக்கு வர ரெவன்யூ கூட விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த கான்டென்ட் கிரியேட்டர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே அட்வர்டைஸ்மெண்ட் தேடி வந்துடாது, பெரிய டாஸ்கே அதுதான். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தேடி வரணும்னா அந்த கிரியேட்டர் பல மாதங்கள் உழைச்சிருக்கணும், நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கணும், இல்லைன்னா கிட்ட யாருமே வர மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் கஷ்டப்பட்டு மேலே வர நேரத்தில் இது போல் கைட்லைன் உள்ளே வர்றப்ப அவங்க கொஞ்சம் பயப்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க பயத்தை போகிறதுக்கு இது போல் லிஸ்ட் அவுட் ப்ராசஸ் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கிற முக்கியமான சில விஷயங்களை முதன்மையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பல சேனல் விளம்பரங்கள் இருக்குல்ல, அது குறைய போகுதுங்க. யூடியூப்ல இருக்கிற நிறைய சேனல் விளம்பரங்கள், குறிப்பாக தேர்ட் பார்ட்டி அட்வர்டைஸ்மெண்ட் நம்பி இருப்பாங்களே அவங்கள சொல்கிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட்டும் தயவுதாட்சிணியம் காட்டி கொஞ்சம் களம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கிரியேட்டருக்கு நலன், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களே நிறைய ஆடியன்ஸ், அவங்களுக்கும் நலன் பயக்கும். நான் முன்னாடி ஒரு திட்டம் ஒன்று சொன்ன பாருங்க, அதை பேஸ் பண்ணி யோசிச்சா. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்களே அவங்கள பேஸ் பண்ணது தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, உட்கட்டுமான பணிகள், பாலம் கட்டுறது, பில்டிங் கட்டுறது, அது இதுன்னு சொல்லிட்டு, இது இப்போ நடக்கிறத விட அந்த காலகட்டங்கள் அதிகமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வடமாநில தொழிலாளர்கள் எந்த டைம்ல அதிகமாக இருந்திருப்பாங்க? இப்போ இருக்கிறத விட அந்த டைம்ல தான் அதிகமாக செறிவோடு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய பேரும் கட்டவிழ்த்து விடுற புரளி என்னது, ஏதோ இப்போதான் எல்லாருமே தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி தேவையில்லாம ரெண்டு மாநில அரசுகளுக்கு இடையில பிரச்சனை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் தெளிவாக இருக்கிறது நல்லது. வர்ற செய்தியை அப்படியே பார்த்து நம்பிடாதீங்க. உங்களால் ஒரு செய்தியை ஆழமாக அப்ரோச் பண்ண முடிஞ்சால் மட்டும் அதை நம்பி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வர்ற செய்தி எல்லாத்தையும் உண்மை நினச்சி எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்களும் வதந்திகள் பரப்புறாங்க பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு தான் வருவீங்க. ஸோ இந்த உண்மையை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ இருக்கிறத விட முன்னாடி இருந்த வடமாநில தொழிலாளர் எண்ணிக்கை தான் தமிழ்நாட்டில் அதிகம். ஆனால் அப்போல்லாம் பிரச்சனை வராமல் இப்போ மட்டும் ஏன் வருதுன்னு யோசிச்சிங்களா? ஒரே காரணம் அரசியல், வேற எதுவுமே கிடையாது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நகைச்சுவைக்காக ஒரு கான்டென்ட்டை பண்றாங்க அப்படின்னா அந்த கான்டென்ட்லேயே தெளிவாக குறிப்பிட்டுருவாங்க, இது நகைச்சுவைக்கானதுங்க, யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை, புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பிரச்சனை வர்ற வரைக்கும் அதை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஆனால் ப்ராப்ளம்ன்ற ஒன்று இந்த சமூகத்தில் கிரியேட் ஆகும்போது தான் அந்த வீடியோ இருக்கு பாருங்க, அதை தேடி போகிறாங்க, அதை வச்சு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அப்பேற்பட்ட நிலைமை தான் இந்த வீடியோக்கு ஏற்பட்டிருக்குன்னு நம்புறேன். பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு தரப்புல இருக்க விஷயத்தையும் மக்கள் உங்க முன்னாடி கொண்டு வந்துட்டேன். ஸோ எந்த பக்கம் தவறு இருக்கலான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதில் நான் எந்த ஸ்டாண்டையும் எடுக்க விரும்பல. ஏன்னா இவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண போனால், ஓ யூடியூபர் தானேப்பா, எப்படிப்பா அவங்கள விட்டு கொடுப்ப அப்படின்ற சாயம் வரலாம். இல்லை எதிர்த்தரப்புல பேசினாலும் என்னப்பா அரசியல் கட்சி சார்ந்து பேசுகிறேன்ற சாயம் வரும். அதுக்குள்ளேயே நாங்கள் போகலை, நடந்த எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எதுக்காக இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோன்னா, இவங்க எங்கள் மனசை புண்படுத்துறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரா இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிட்டா சினிமா படங்கள் ஒன்றும் வந்திருக்காது. அப்படின்னா வந்த படம் கூட இப்போ விமர்சனத்துக்குரியதாக மாறி இருக்கணும். எந்த ஒரு கான்டென்ட்டும் கிரியேட் பண்ணி போடவே முடியாது. அப்பேற்பட்ட சூழலும் ஏற்படும். இதெல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் மனசுல வச்சு யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.